திமுகவுக்கு 40 எம்பிக்களை கொடுத்த மக்களுக்கு மின் கட்டண உயர்வை தமிழக அரசு பரிசாக கொடுத்திருப்பதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை தெற்கு சட்டமன்ற அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின் கட்டணத்தை உயர்த்தினால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பெருமளவு பாதிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
தமிழகத்திலே 40க்கு 40 என்று எம்பிக்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு தண்டனையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. கிட்டத்தட்ட 5% மின் கட்டண உயர்வு இருக்க போகிறது. ஏற்கனவே குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள் மின்சார கட்டண உயர்வால். சொத்து வரி, பத்திரப்பதிவு உயர்வு, கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு என்பது திரும்ப திரும்ப குறிப்பாக நடுத்தர ஏழை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக அரசு அவர்கள் மேல் சுமத்தி கொண்டிருக்கிறது. 6000 கோடி ரூபாய் கூடுதல் வரியாக கிடைக்கும் என சொல்கிறார்கள் மின்சாரத்துறைக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால், குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது. இவை மட்டுமில்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது.